ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, பங்குனி மூணு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். கால்நடைகளின் மூலம் ஆதாயம் உண்டாகும். மனை சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபார இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். பகைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். அஸ்வினி அனுபவம் ஏற்படும். பரணி சிந்தித்து செயல்படவும். கிருத்திகை ஏற்ற இறக்கமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகளில் மாற்றம் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்வீர்கள். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் தோன்றி மறையும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை மாற்றம் ஏற்படும். ரோகிணி அலைச்சல்கள் உண்டாகும். மிருகசிரீட்சம் சஞ்சலங்கள் நீங்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. வெளி உணவுகளில் கவனம் வேண்டும். பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கும். மனதில் புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கும். வியாபாரத்தில் இழுபறியாக இருந்து வந்த சில தனவரவுகள் நிறைவாக கிடைக்கப் பெறுவீர்கள். துன்பங்கள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீட்சம் நெருக்கடிகள் உண்டாகும். திருவாதிரை கவனம் வேண்டும். புனர்பூசம் தனவரவுகள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். சேமிப்பு சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உடல் தோற்ற பொலிவில் மாற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உத்தியோகத்தில் சில மாற்றமான தருணங்கள் அமையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். பணிவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். புனர்பூசம் தெளிவு பிறக்கும். பூசம் ஆதரவான நாள். ஆயில்யம் புரிதல் ஏற்படும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு பிறமொழி பேசும் மக்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். பெற்றோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். தொலைதூர கல்வியில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடல் ரீதியாக பல இன்னல்கள் ஏற்பட்டு நீங்கும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் ஆதாயம் அடைவீர்கள். பூரம் தாமதங்கள் விலகும். உத்திரம் ஆரோக்கியம் மேம்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். சுப காரியங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். உயர்கல்வியில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். பொருளாதாரத்தில் மாற்றமான சூழல்கள் உருவாகும். மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம் மேலோங்கும். பயணம் சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். பயிர் தொழிலில் சற்று சிந்தித்து செயல்படவும். ஓய்வு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். உத்திரம் அலைச்சல்கள் ஏற்படும். ஹஸ்தம் மாற்றங்கள் உருவாகும். சித்திரை சிந்தித்து செயல்படவும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சார்ந்த பணிகளில் பொறுமை அவசியம். மறைமுகமான எதிரிகள் தோன்றி மறைவர். ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். தேவையற்ற அலைச்சலால் உடலில் சோர்வு ஏற்படும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். சித்திரை பொறுமை வேண்டும். சுவாதி அனுசரித்து செல்லவும். விசாகம் சோர்வுகள் உருவாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணைவருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பாராத சில தனவரவுகள் உண்டாகும். சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். பிரபலமானவர்களின் அறிமுகத்தால் நன்மை உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். தெளிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் பிரச்சனைகள் விலகும். அனுஷம் நன்மையான நாள். கேட்டை ஆர்வம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த முடிவுகள் எடுப்பீர்கள். திடீர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குழந்தைகளின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள் கைகூடி வரும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நிதானம் வேண்டும். பகை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று.
அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் பொறுப்பு மேம்படும். பூராடம் அனுபவம் உண்டாகும். உத்ராடம் நிதானம் வேண்டும். மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சிகள் உருவாகும். இலக்கியம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உத்தியோகப் பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். உதவி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்ராடம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். திருவோணம் விட்டு கொடுத்து செல்லவும். அவிட்டம் பொறுப்புகள் குறையும். கும்பராசி அன்பர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் ஆதரவான சூழல்கள் உருவாகும். விலகி நின்றவர்கள் உங்களை நாடி வருவார்கள். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் பற்றிய பேச்சுக்கள் சுபமாக முடியும். உயர் ரக வாகனங்கள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். பரிவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அவிட்டம் ஆதரவான நாள். சதயம் ஒத்துழைப்பு உண்டாகும். பூரட்டாதி ஈர்ப்பு ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எழுத்து சார்ந்த துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். திறமை மிக்க செயல்பாடுகளால் மதிப்பு உயரும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். பூரட்டாதி லாபம் மேம்படும். உத்திரட்டாதி முன்னேற்றமான நாள். ரேவதி திறமைகள் வெளிப்படும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.